வணக்கங்க, Syed hand embroidery. இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே நமக்கு 2-3 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதே மாதிரி கலர் போட்டு டிசைன் வரைஞ்சி அதே மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கேன். த்ரெட்டு, பீடு, ஜரிகை. இதில் வந்து கன் மெட்டல் ப்ளூ கலர் கடுதானாவும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஃபினிஷிங்காக செஞ்சுருக்கேன். இது பாருங்கள். இந்த மாதிரி யார் கேட்டாலும் நம்ம செஞ்சு தருவோம். நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் இருக்குது. லட்சுமி விநாயகர் கோயில் எதிர்க்கையும் முருகர் கோயில் பக்கத்துலேயும் கடை இருக்குது சொன்னேன் இல்லைங்களா? இந்த கடையை நம்மளை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இது ரொம்ப பெரிய கடை. 6 வருஷமாக அந்த கடையை நடத்திட்டுருக்கேன். அவங்களுக்கு ஏதோ இடிச்சிட்டு கட்டணுங்கிறதுக்காகவும் ரோடுக்கு போகுது முன்னாடியே கட்டணுங்கிறதுக்காகவும் நம்மளை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இந்த கடைக்கு எல்லாமே செலவு பண்ணி நம்ம தான் ரெடி பண்ணோம். டைல்ஸு, மேலே பால் சீலிங்கு, டோர் ஒர்க்கு, டேபிள் எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ணோம். இங்கேயே வந்து இன்னொரு சின்ன கடை, அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருந்தோம். அந்த கடையை வந்து திரும்பி போட்டாச்சு. அதுக்கப்புறமா பெரிய கடை எங்கன்னா கிடச்சிதுன்னா அதுக்கப்புறமா போட்டுக்கலான்னு இப்போதைக்கு அந்த கடையை எடுத்துட்டேன். இந்த கடைலாம் ரொம்ப கலைஞ்சி போட்டு வச்சுருக்கேன், காலி பண்ண போகிறேங்கிறதுனால. 3 மாதம் நமக்கு டைம் கொடுத்து முடிஞ்சிருச்சு. இன்னும் 7 நாள் 8 நாளில் நம்ம கடையை காலி பண்ணணும். சரி, இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ப்ளூ கலர் சில்க் காட்டன் எடுத்து தைச்சது. இது வந்து புடவை ப்ளவுஸில் இருக்கிற ஜரிகை பார்டர். இந்த பார்டர் கஸ்டமர் வேணும்னு கேட்டாங்க. அதனால் இந்த பார்டரில் இந்த ப்ளூ கலர் மணி அதே மாதிரி த்ரெட்டு எல்லாம் வச்சு யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிவிட்டு இதில் வந்து சாரியோட கலர் போட்டு டிசைன் வரைஞ்சி ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.